திரு அன்பில் அல்லது சுந்தரராஜ பெருமாள் கோயில், வடிவழகிய நம்பி பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளியின் புறநகரில் உள்ள அன்பில் என்ற கிராமத்தில் இந்து கடவுளான விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இக்கோயில் கிபி ஆறு முதல் ஒன்பது வரை ஆம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார் மகான்களின் ஆரம்பகால இடைக்கால தமிழ் நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். அவர் சுந்தரராஜனாகவும் அவரது மனைவி லட்சுமி சுந்தரவல்லியாகவும் வணங்கப்படுகிறார். இந்து புராணத்தின்படி சுதபர் முனிவர் இந்த இடத்தில் தண்ணீருக்கு அடியில் தவம் செய்து கொண்டிருந்தார். இதனால் துர்வாசர் முனிவர் தனக்காக காத்திருப்பதை அவர் கவனிக்கவில்லை. எரிச்சலடைந்த துர்வாசர் சுதபரை தவளையாக மெண்டகா மாறச் சபித்தார். சுதபர் துர்வாசரை சாபத்திலிருந்து விடுவிக்கக் கோரினார். துர்வாசர் அவருக்கு இந்த சாபம் அவரது முந்தைய பிறவியில் செய்த பாவத்தின் காரணமாக ஏற்பட்டதாகவும் விஷ்ணு கடவுள் அவரை விடுவிப்பார் என்றும் விளக்கினார். சுதபர் ஒரு தவளையாக கோவிலில் உள்ள மெண்டக தீர்த்தத்தில் தண்ணீருக்கு அடியில் தவம் தொடர்ந்தார். விஷ்ணு அவருக்கு சுந்தரராஜனாக தோன்றினார். மற்றொரு புராணத்தின்படி படைப்பின் இந்து கடவுளான பிரம்மா எல்லா மனிதர்களையும் படைத்ததால் தான் உலகின் மிக அழகான நபர் என்று நம்பினார். விஷ்ணு இதை கற்றுக்கொண்டு பிரம்மாவை பூமிக்குரியவராக பிறக்கச் சபித்தார். சாபத்திலிருந்து விடுபட பிரம்மா விஷ்ணுவை வணங்கினார். விஷ்ணு அவருக்கு முன்னால் ஒரு அழகான இளைஞனாக தோன்றினார். விஷ்ணுவின் ஆளுமையால் வியந்து பிரம்மா அவரை பற்றி விசாரித்தார். விஷ்ணு தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தி உடல் தோற்றம் தற்காலிகமானது என்றும் ஒருவர் இதயத்தால் நல்லவராக இருக்க வேண்டும் என்றும் பிரம்மாவிடம் தெரிவித்தார். கோயிலின் பிரதான நுழைவாயில் கிழக்கு நோக்கி உள்ளது மற்றும் மூன்று நிலை ராஜகோபுரம், நுழைவாயில் கோபுரம் உள்ளது. பிரதான சன்னதியில் தனது தெய்வீக பாம்பான ஆதிசேஷனின் மீது சாய்ந்த நிலையில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் விஷ்ணு சிலை உள்ளது. அவரது துணைவியார்களான ஸ்ரீதேவி, லட்சுமி மற்றும் பூதேவி மற்றும் பிரம்மாவின் உருவங்கள் கருவறையில் உள்ளன. சுந்தரராஜனின் வடிவழகிய நம்பியின் பண்டிகை உருவம் கருவறையில் வைக்கப்பட்டுள்ளது. கருவறையைச் சுற்றியுள்ள வளாகத்தில் பன்னிரண்டு ஆழ்வார்கள், நரசிம்மர், வேணுகோபாலர், லட்சுமி நரசிம்மர், நரசிம்மருடன் லட்சுமி மற்றும் ஹனுமான் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. கருவறையின் கூரையின் அமைப்பு கோபுர வடிவில் உள்ளது. இது பொதுவாக நுழைவாயில் கோபுரத்தில் ஒரு அம்சமாகும். கருவறையின் முன் மண்டபத்தில் ஆண்டாளுக்கு நின்ற நிலையில் ஒரு சன்னதி உள்ளது மற்றும் அமர்ந்த நிலையில் அவரது வெண்கல உருவம் உள்ளது.
இந்த கோயில் ஏழு முதல் ஒன்பது வரை ஆம் நூற்றாண்டு வைணவ நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் திருமழிசை ஆழ்வாரால் இரண்டு பாடல்களில் போற்றப்படுகிறது. இந்த கோயில் திவ்ய தேசமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நூற்று எட்டு விஷ்ணு கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் விஷ்ணு சாய்ந்த நிலையில் இருக்கும் ஏழு கோயில்களைக் கொண்ட ஒரு வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கும்பகோணத்தில் உள்ள திருக்குடந்தை, காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா, திருவள்ளூரில் உள்ள திருஎவ்வுள், ஸ்ரீரங்கம் ரங்கநாதசுவாமி கோயில், திருப்பேர்நகர், அன்பில் மற்றும் திருப்பாற்கடல் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. திருமணத்திற்காக பிரார்த்தனை செய்யும் பக்தர்களால் இந்த கோயில் நிரம்பி வழிகிறது. தங்கள் விருப்பங்களைத் தேடி ஆண்டாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் செய்யப்படுகிறது. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Babaji Gopalakrishnan, spiritual healer, holistic life coach, law of attraction coach, manifestive meditation trainer, aura chakra balancing therapist. Hari Om Namah Shivaya. Om Sai Ram. சர்வம் சாய் மயம்.